ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா promo டூ வந்திருக்கு. அதாவது நேற்றே வர வேண்டியது. என்னடா நம்ம முத்துக்குமரனை வந்துட்டு கேள்வியே கேட்கலையே Vijay Sethupathi அப்படின்ற மாதிரி தோண்டிட்டு இருந்துச்சு. இப்போ கேட்டுட்டார். என்ன கேட்க வரார் அப்படின்னா, மிஸ்டர் கிரேட் முத்துக்குமரன் உண்மையை சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. நான் என்ன கேட்குறேன், அவர் ஏதாவது திருட்டுத்தனம் பண்ணாரா, இல்லை கொலை கொத்தம் பண்ணாரா, இல்லை ஏதாவது ரூல்ஸ் பிரேக் பண்ணாரா? ஆ எனக்கு ஒன்றும் புரியல. Bigboss வீட்டுக்குள்ளே ஒரு ரூல்ஸ் பிரேக் பண்ணால் பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம் கொடுக்கலாம். ரூல்ஸ் பிரேக் பண்ணவங்களே கம்முன்னு விட்டுறாங்க. ஒருத்தரை வந்துட்டு அடித்து தாக்கி கை உடஞ்சிருக்குது, அவரை யாரும் எதுவும் கேட்கல. ஒரு பொண்ணு வந்துட்டு அவரை தடுக்க வந்ததுக்கு வந்து அந்த பொண்ணை போட்டு வயிற்றுல போட்டு இருக்குன்னு ஜெஃப்ரியே இவர் கேட்கல. ஆனால் இங்கே வந்துட்டு முத்துக்குமரன் வந்துட்டு அவருடைய இண்டிவிஜுவல் கேமை விளையாண்டதுக்கு இங்கே ஒரு கேள்வி வைக்கிறாங்க. இது ஒரு பஞ்சாயத்து. என்னையா நடக்குது? Bigboss ஒரு ஒரு முறையும் வந்துட்டு இது உங்களுடைய வீடு, நீங்கள் வந்து உங்களுடைய இண்டிவிஜுவல் கேமை கொடுங்கன்னு சொல்கிறார். அவருடைய இண்டிவிஜுவல் கேமில் அவர் இந்த வாரம் வந்து கேப்டனாக வரக்கூடாதுன்னு நினச்சிட்டு Pavithra க்கு விட்டு கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அவர் சொல்கிற காரணம் வேறு. அவர் அப்படியே விட்டு கொடுக்கட்டுமே, அது அவரோட கேமு. அதை கொஸ்டின் பண்ணுறதுக்கு நீங்கள் யாருன்றதான் என்னோட கேள்வி. தனித்திறமையாக விளையாடுங்க, தனித்து விளையாடுங்க நீங்கள் சொல்கிறீங்க. அவர் ஃபஸ்ட்லேருந்து தனித்து விளையாடும் போது நீங்களாக வந்து சொல்லிக் கொடுத்தீங்க அவருக்கு கேம் இப்படி விளையாடு அப்படி விளையாடுன்னு. அந்த கேமை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவர் விளையாண்டாரா இல்லையா? ஆனால் அது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவர் விளையாடல, அவருக்கு பிடிச்ச மாதிரி விளையாடுறது உங்களுக்கு பிடிச்சி போச்சு. அதனால் நீங்கள் என்ன நினச்சிட்டீங்கன்னா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி தான் அவர் விளையாடுறான்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு கற்பனையை உண்டு பண்ணிக்கிட்டு கடைசியில் உங்களுக்கு பிடிக்காத ஒரு கேம், ஒரு சிலருக்கு பிடிக்காத ஒரு கேமாக அவருக்கு பிடிச்ச மாதிரி விளையாண்டவொடனே அது தப்புன்னு அவரோட கேம் பிடிக்காதவங்களும் அங்கே பேசிகிட்டு இருக்காங்க. பட் என்னைய கேட்டிங்கன்னா இது அவரோட கேம், அவர் தான் அந்த கேம் விளையாட வந்திருக்காரு. இப்போ நீங்கள் சொல்கிறத விளையாண்டா அப்புறம் அவர் வந்துட்டு சொம்பு தூக்கி மாதிரி ஆகிடாது, அது பப்பெட் மாதிரி ஆகிடாது அது. அப்புறம் அவருக்கு மூளை இருக்குல்ல, அந்த மூளையை அவர் அப்புறம் யூஸ் பண்ண வேண்டாமா? என்னையா நடக்குது எனக்கு சத்தியமாக எனக்கு புரியல. அதை வந்துட்டு இங்கே வந்து சொன்ன உடனே இதில் எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபக்கும் ராணுவம் கை தூக்குறாங்க பாருங்க, அதுதான் எனக்கு ஒரு பயங்கர ஷாக். ஏன்னா ஜெஃப்ரி கை தூக்குறாரு, அதாவது முத்துக்குமரன் சொன்னதை யாரெல்லாம் நம்பலன்னு அவர் கேட்குற கேள்வி கேட்குறாரு. அப்போ வந்து ஜெஃப்ரி உடனே கை தூக்குறது பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி, ரயானு, அன்சிதா, அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக Arun. ஆனால் ராணுவும் தீபக்கும் தூக்குறாங்க பார்த்தீங்கன்னா அங்கே தான் எனக்கு ஒரு பயங்கர ஷாக். ஆனால் நான் ஆல்ரெடி முன்னாடி தான் சொல்லிட்டு இருக்கேன், தீபக்குக்கு உள்ளுக்குள்ளே muthu மேலே ஒரு பெரிய வன்மம் இருக்குது. இப்போ ஏன் ஒரு ரெண்டு வாரமாக வந்து இருக்கார் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், வேறு வழி இல்லை. முத்துக்குமரனுக்கு வெளியில் ஒரு பெரிய மக்கள் சப்போர்ட் இருக்குது. Deepak நல்லவர் தான், வல்லவர் தான், நாளும் தெரிஞ்சவர் தான், அதை நான் சொல்ல வரல. அவர் வந்து நல்ல ஒரு கேம் பிளேயர், அவருக்கு மக்கள் ஓட்டு போடணுன்றது என்னோட ரிக்வஸ்ட். பட் இருந்தாலும் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வ அதாவது வல்லவனுக்கு வல்லவன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு வல்லவன் இருக்கும்போது இன்னொரு வல்லவன் வரும்போது அந்த வல்லவனுக்கு கண்டிப்பாக அந்த இன்னொரு வல்லவனை பார்த்து கண்டிப்பாக கோபம் வரும். ஒரு ஒரு உரையில ரெண்டு கத்தி இருக்காதுன்னு சொல்லிட்டு அதனால தான் முன்னாடியே வந்து முன்னோர்கள் சொன்னாங்க. இப்போ வந்துட்டு அந்த மாதிரி இருக்கும்போது அதனால தான் விஜய் விஷாலுக்கு பிடிக்கல. ஏன்னா இவங்க எல்லாருமே ஒரு கேட்டகரி. ஆனால் நல்ல குணம் அப்படின்னு வரும்போது முத்துக்குமரன் ஓங்கி நிற்கிறாப்புல.
இப்போ வந்துட்டு எல்லாரும் கை தூக்குறாங்க. அதில் வந்துட்டு ஒரு ஒருத்தர் அவங்களுடைய விஷயத்தை வைக்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இவ்வளோ பெரிய பந்து போடுறப்போ எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லாமல் நிற்கிறது எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு Deepak சொல்கிறார். ஆனால் யாராக இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு ஒரு சலனம் வரும், ஒரு திடீர்னு ஒரு மைண்டில் வரும், ஒரு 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 இது வரும், அப்படியே ஒன்றுமே புரியாத மாதிரி ஒரு பிளாங்காக ஒரு விஷயம் வரும், எல்லாருக்குமே வரும். ஏன் இவருக்கு வந்தது கிடையாதா? அதை வந்துட்டு இவர்கிட்டயே வந்து தனியாக கூப்பிட்டு சொல்லும்போதே, இல்லைண்ணே போன வாரம் வந்து நான் கேப்டனாக நிற்கும் போது எனக்கு யாருமே வந்து சப்போர்ட் பண்ணல, அந்த மைண்டில் ஒரு விஷயம் ஓடிச்சு. அதே மாதிரி இந்த பொண்ணு நாலு வாட்டி வந்துட்டு கேப்டனுக்கு வந்து ட்ரை பண்ணியிருக்கு, அந்த விஷயங்கள் வந்துச்சு, இது எப்படி தாக்க போகுது எனக்கு ஒன்றும் புரியல, அதனால் நின்றுட்டு வந்தேன் டப்புன்னு இந்த பொண்ணு போட்டுருச்சு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா, Pavithra உண்மையிலே டிஸ்ட்ராக்ஷன் பண்ணாங்க Muthukumaran, அதான் உண்மை. இப்படி போட்டு அப்படி போட்டாங்க, அவர் டக்குன்னு கொஞ்ச நேரத்தை கண்ணை அசந்துட்டார். அதான் அவங்க சொல்கிறாரு, ஆமாங்க உண்மையிலே நான் விட்டுட்டேன்னு. அதான் அவரை சமாதானப்படுத்திக்கிறதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, இல்லைங்க அந்த பொண்ணு நாலு வாட்டி ட்ரை பண்ணிச்சு, சரி போச்சு அவ்வளோதான், இவ்வளோதான் ஒரு வார்த்தை சொல்கிறார். இந்த ஒரு வார்த்தையை பிடிச்சி இவ்வளோ பெரிய பஞ்சாயத்து பேசுகிற அளவுக்கு என்ன, உண்மையிலே பஞ்சாயத்து பேசுறதுக்கு ஜெஃப்ரி மாதிரி ஒரு ரவுடித்தனம் பண்ணிட்டு அங்கே ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்காரு, அதை பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு இங்கே யாருக்கும் வழி இல்லை. ஆனால் இங்கே வந்து இவரை வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ரயான் என்ன சொல்கிறாருன்னா, வேற ஒன்று யோசிச்சிருக்கிறார் சார், உள்ள அவர் ஒன்று வச்சிருக்காரு, அதை வெளியில் சொல்ல மாட்டான்னு தோணுது. Soundarya வந்து அவரோட மனசாட்சிக்கு தான் சார் தெரியும் அவர் என்ன நினச்சாருன்னு. இப்போ வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் நினைக்கிறதெல்லாம் இங்கே பேசுறதுக்கு இடம் கிடையாது, நேற்று வந்து வச்சு செஞ்சார்ல, அதனால் Soundarya இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கும் ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பாங்க. விஜேஎஸ் வந்து நான் கேட்டார், அவர் கேள்வி கேட்டார், தப்பு பண்ணது யார்? அப்போ அவர் ஆமாம் நான் தான், யார் பனிஷ்மெண்ட் அனுபவிக்கிறா அப்படின்னு கேட்குறாரு. நான் என்ன கேள்வி கேட்குறேன்னா, அவர் பண்ணது முதல் தப்பு நீங்கள் யார் முடிவு பண்ணுறதுக்குன்னு கேட்குறேன். அவர் தப்பே பண்ணலை, இது அவரோட கேமு. ஏன் இதுக்கு முன்னாடி பாலாஜி முருகதாஸ் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணிட்டீங்கோ, அப்போ நீங்கள் Bigg Boss வீட்டில் இல்லையோ, சரி அப்போ என்ன பண்ணுங்க, ஸ்ட்ரெயிட்டாக பஸ் பூச்சி கமலஹாசன் அவர்கள் வீட்டுக்கு போயிட்டு ஏன் சார் நீங்கள் அன்றைக்கி கேட்கலன்னு கேட்டு வாங்க, அதுக்கப்புறம் ஒரு பதில் சொல்கிறது என்னோட கருத்து. இது ஒரு பஞ்சாயத்து, இது பஞ்சாயத்து வேறு பேசிட்டு இருக்காங்க, போங்க அந்த பக்கம் அப்படின்ற மாதிரி எனக்கு கோவம் தான் வருது. சரி நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன விஷயங்கள் தோணுது? இதன் மூலமாக ஒரு சில சொம்பு தூக்கிகள் வந்து கண்டிப்பாக வந்துட்டு ஆமாம் நீங்கள் எல்லாத்துக்கும் முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் தான் பண்ணுவீங்கன்னு பேசுவாங்க. வேறு வழி கிடையாது, நல்லவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணலாம், வேறு யார் சப்போர்ட் பண்ணுவா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.